யோவான் பதிமூன்று முப்பத்தி ஐந்து வாசியுங்கள். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்ளுவார்கள். அல்லேலூயா. நாம் எல்லாரும் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்பதை இந்த உலகம் எப்படி கண்டுகொள்ளும் தெரியுமா? ஒரே ஒரு காரணியை வைத்துத்தான். நாம் ஆலயத்துக்கு வருகிறதுனால் அல்ல, நாம் கிறிஸ்தவ பெயர்களை வைத்திருப்பதனாலும் அல்ல. நாம் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் இந்த உலகம் நம்மை கடவுளுடைய பிள்ளைகள் என்று அறிந்து கொள்ளும். உங்கள் அன்பு செயல்களை பார்த்துத்தான், ஓ இவர்கள் கிறிஸ்தவர்கள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இடத்தில் எவ்வளவு அன்பாக இருக்கிறார்கள். ஆதி திருச்சபையிலே அப்படித்தானே இருந்தது. எல்லாரும் ரொம்ப அன்பா இருப்பாங்களாம்.